السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يرزق من يشاء بغير حساب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு எவ்வாறெல்லாம் உணவளிக்கின்றான், கணக்கின்றி உணவளிக்கின்றான் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். சில தினங்களுக்கு முன்பு நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதாவது ஒரு மனிதனுடைய பசியினுடைய வலி எவ்வாறு என்பதை பற்றியும் பார்த்தோம். அதற்கு உணவளிப்பதின் மூலமாக எவ்வளோ பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கப்பெறுகின்றது. அதே போன்று அந்த உணவில் பரக்கத்து பெற வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன தன்மைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும், அது வாழ்வில் என்னென்ன பரக்கத்துகளை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை இன்றைய தினம் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி உணவளிக்கின்றான் என்பதை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஒரு விஷயத்தை திருமறையின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அவர்களுக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹு தாலா விதவிதமான உணவுகளை அல்லாஹு தாலா வழங்கினா அப்படிங்கிறத நாம் என்ன செஞ்சோம், சென்ற திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்த்தோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நடந்த அந்த அற்புதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத. பொதுவாக பிறருக்கு நாம் வழங்கும் உணவின் மூலமாக அல்லாஹ் நமது வாழ்வை பரக்கத்திற்குரியதாக வளம் மிக்கதாக ஆக்குவான் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாகும். அவ்வாறு பாக்கியம் பெற்றவர்களின் வரலாறுகளை பார்ப்போம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சையதுல் அன்சாரி, அதாவது அன்சாரிகளின் தலைவராக இருக்கக்கூடிய அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் துணைவியார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் இவ்வாறு ஒரு விஷயத்தை சொன்னாங்களாம். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குரலை பலவீனமான நிலைமையில நான் கேட்டேன். அதாவது அவங்களுடைய சவுண்டு ரொம்ப சத்தம் குறைவாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய பசி.
என்பதாக அறிந்து கொண்ட நிலைமையில அவர்களின் குரலை பலவீனமான நிலைமையில் நான் கேட்டேன். அதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பசியை நான் அறிந்து கொண்டேன். இவ்வளவு பசியோடு இருப்பதின் காரணத்தினால்தான் அவர்களுடைய குரல் கூட என்ன செய்கின்றது, பலகீனமான நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நான் அறிந்து கொண்டேன். உன்னிடம் உணவு ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, தங்களுடைய அருமை மனைவியார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க. இங்க இப்போ உள்ள சூழ்நிலையில பார்த்தா தன்னுடைய கணவர் உழைச்சி கொடுத்தாலும் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் ஆமாம் நீங்கள் என்னத்தை செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பலவிதமான பேச்சுக்கள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கின்றது. அதிலும் சம்பாதிச்சு கொடுக்கலன்னா அவங்க வந்து தனக்கு உணவு கேட்டாலும் கூட அதையும் கூட மதிக்காத ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய குடும்பங்களை நாம் பார்க்குறோம். ஆனால் கணவன் மனைவி என அவர்களுக்கு மத்தியில் எவ்வளோ பெரிய ஒரு இது நிலைமை இருந்திருக்குது, எவ்வாறெல்லாம் அவங்களுக்கு மத்தியில் ஒரு அன்பு பரிமாற்றங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இவ்வாறு சொல்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய குரலை கொண்டு நான் வழங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஏதேனும் உணவு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, ஆம், வார் கோதுமை ரொட்டி துண்டுகள் சிலவற்று இருக்குது, அதை வேணா நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, எடுத்து வந்து கொடுத்தாங்க. அதே போன்று அந்த ரொட்டி துண்டுகளை, வார் கோதுமையினால் செய்யப்பட்ட அந்த ரொட்டி துண்டுகளை தங்களுடைய முகத்திரையால் என்ன செஞ்சாங்க, சுருட்டி மடக்கி என்ன செஞ்சாங்க, என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பினார்கள் அப்படிங்கிறத அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அப்படி அனுப்பி வச்ச உடனே நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனேன். அங்கே எல்லா மக்களும் சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தேன். என்னுடைய நிலைமையை பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவே கேட்டாங்க இவ்வாறு, உன்னை அபூ தல்ஹா அனுப்பி வைத்தாரா அனுப்பினாரா என்று கேட்க நான் என்ன செஞ்சேன், ஆமா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் இருந்த மக்களை எல்லாம் எழுந்திருங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களையும் கூட்டிக்கிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சேன், நடந்து சென்று முன்னாடி நான் போயிட்டேன். நடந்த விபரத்தையும் என்ன செஞ்சேன், அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல போய் சொன்னேன். உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என் தாயாராகிய உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம், உம்மு சுலைமே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு உணவளிக்க நம்மிடம் ஏதும் உணவு இல்லையே என்று சொல்ல, என்னுடைய தாயாரான உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, அல்லாஹு ரசூலுமே நன்கு அறிந்தவர்கள், அவங்க பார்த்துக்கிடுவாங்க, நீங்க தைரியமா இருங்க, நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லிட்டாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, வரவேற்றாங்க. அதற்கு பிறகு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்றாங்க, வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்மு சுலைமே உம்மிடம் இருப்பதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரொட்டி துண்டுகளையும் கொண்டு வரப்பட்டது. அதை துண்டு துண்டாக பிக்கப்பட்டு அது வைக்கப்பட்டுச்சு. பிறகு உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, தோல் பையில இருந்த வெண்ணெயை உருக்கினார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லி இதர துவாக்களையும் துவாக்களினுடைய பிரார்த்தனைகளுடைய வரியையும் கூறிவிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒரு வார்த்தை சொன்னாங்க. வெளியில இருக்கக்கூடிய மக்களை 10 10 நபர்களாக என்ன செய்யுங்க, உள்ள அனுப்பி வைங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லப்பட்டு 10 10 நபர்களாக உணவுகள் அளிக்கப்படுகின்றது. வயிறு நிரம்ப சாப்பிட்றாங்க. சுமார் 80 நபர்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அங்க அறிவிக்கிறாங்க, இருந்த உணவு குறைவான உணவு, ஆனா கொடுக்கப்பட்டது 80 நபர்களுக்கு அந்த உணவு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் வழங்கக்கூடிய உணவுல அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்தை வழங்கியிருக்கிறான். நாம நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு கூலியை கொடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதை கொண்டு அறிய வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வித சிரமமும் இன்றி நாம் பசித்திருக்கும் போது உணவளித்து வரும் தயாள தன்மைக்காக சாப்பிட்டு முடிந்ததும் நாம மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த துஆவை கொண்டு அல்லாஹுக்கு அழகிய நன்றியை செலுத்த வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கஷ்ட சூழ்நிலையிலும் கூட இவ்வளவு பெரிய உணவுகள் அல்லாஹு தஆலா வழங்குறான்னா அவனுக்கு எந்த அளவுக்கு நன்றி செலுத்தணும். அந்த துஆவையும் கூட நமக்கு வரப்படக்கூடிய அந்த உணவுகள் நிரந்தரமானதாக, நிலையானதாக, தூய்மையானதாக அல்லாஹு தாலா நம்ம பசித்திருக்கக்கூடிய நேரத்தில் ருசியான உணவை தருகின்றானேயானால் அதற்கு எவ்வாறு நன்றி செலுத்த வேண்டும் என்பதாக கீழ் வரக்கூடிய ஒரு துவாவின் மூலமாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இவ்வாறு கற்றுத்தராங்க. அந்த துவா என்ன? அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபம் முபாரக்கன் ஃபீஹி கைர முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்புனா என்ற துவாவை என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க. அதாவது அதிகமான தூய்மையான வளமிக்க எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது அப்படிங்கிறத சொல்லி, இறைவா இந்த புகழ் முற்று பெறாதது, கைவிடப்படாதது, தவிர்க்க முடியாததாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆவை அபு உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, ஆக நமக்கு வழங்கப்படக்கூடிய ரிசுக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும்? இவ்வாறு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலைமையில நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கணும். நிலையான ஒரு உணவுகள் நமக்கு கிடைக்க பெறணும். அதே போன்று பசித்தோருக்கு உணவளிப்பதின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யறான்? வளமிக்க ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலும் தாரான், நாளை மறுமையிலும் தருகின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட ஒரு வரலாற்று குறிப்பின் மூலமாக அபு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆகிய இருவரும் செய்த அந்த நல்லறத்தின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கினான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல தன்மைகளோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.